அய்யலூர் அருகே டயர் வெடித்ததால் சென்டர் மீடியனில் கார் மோதி பெண் காயம். சென்னை மாவட்டம் திருமுல்லைவாயல் அருகே உள்ள வெங்கடாச்சலம் நகரை சேர்ந்தவர் சஜீவ். இவர் தனது மனைவி விஜயா, குழந்தைகள் மற்றும் உறவினர்கள் உள்ளிட்ட 8 பேருடன் பழனியில் உள்ள முருகன் கோயிலுக்கு ஒரு காரில் சென்றார். சாமி தரிசனம் செய்துவிட்டு இன்று மீண்டும் அனைவரும் பழனியில் இருந்து ஊருக்கு திரும்பினர். அந்த காரை சஜீவ் ஓட்டிச் சென்றார். திண்டுக்கல் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அய்யலூர் அருகே உள்ள தீத்தா கிழவனூர் பகுதியில் கார் சென்றபோது திடீரென காரின் முன்புற வலது டயர் வெடித்தது. இதனால் டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் தாறுமாறாக ஓடி சாலையின் மையப்பகுதியில் உள்ள சென்டர் மீடியனில் மோதி திரும்பி நின்றது. இதில் காரில் பயணம் செய்த விஜயா காயமடைந்தார். காரில் இருந்த மற்றவர்கள் அதிர்ஷ்டவசமாக காயங்களின்றி உயிர் தப்பினர். இது குறித்து தகவல் அறிந்த வடமதுரை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று காயமடைந்த விஜயாவை மீட்டு சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து விபத்தில் சிக்கிய காரை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீர் செய்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.